சைக்கிள் அழகுடா. ஆஹா ஆஹா அழகு. ஆடா குத்துடா. அழகுடா அழகுடா. ஆஹா வீரர் வெற்றி பெற்றாரியா.
ஏய் மாடு
வீரர் அழகுடா. ஆஹா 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 வீரர் வெற்றி பெற்றார். எப்பா மரிய மாப்பிள்ளை கொண்ட மரியன்னாசி வழங்கும் ரூபாய். ஆஹா எப்பா கொம்பெல்லாம் ஒன்றும் போல பார்த்து புடி. அழகுடா. ஆஹா ஆ மாடு வெற்றி பெற்றதியா.
மாடு வேகமா இழுத்துக்கப்பா, லேட் ஆகுதுப்பா, என்னப்பா பண்றீங்க?
மாடு வெற்றி
அமைச்சர் செந்தில் தொண்டைமான் மாடு.
ஆஹா மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்கு
தளபதி நத்தம் பாரதி பிரதர்ஸ் மாடு. தளபதி தளபதி மாடு.
வரக்கூடிய காலைக்கு வரக்கூடிய காலைக்கு ஐயா ஒய்யமார் குரூப் ஒரு கட்டல் அடுத்த மாட்டுக்கு தொட்டு பாரு தொட்டு பார். அழகு. அப்ப அடுத்த மாட்டுக்கு ஒரு கட்டல் போட்டு ஒரு ஒய்யமார் குரூப்ஸ் போன மாட்டுக்கு டைனிங் டேபிள் வரக்கூடிய மாட்டுக்கு கோவை ரங்கநாதன் தொழிலர் மூணு பேரு மூணு நாலு பேரு. அழகுடா அழகுடா. அது குத்துருப்பா மாடு. ஆஹா மாடு வெற்றி பெற்றாரு. மாட்டுக்காரர் கொடுத்துரு.
ரவி மாடு.
வரக்கூடிய காலைக்கு ஒரு குக்கர்
பரிசு வாங்கிக்கோ. ஒருத்தர் ஒருத்தர் ஒருத்தர்
அழகு. ஆஹா ஆஹா தொட்டு பார். முடிச்சாச்சு. விடாத விடாத விட்டாத. அழகு தோரணத்தை தாண்டு.
உள்ள ஒரு அடுத்த மாடு.
வீரர் வீரர் வெற்றி பெற்றார். வீரர் வெற்றி பெற்றார்.
தாளப்பட்டி அக்னி கருப்பன் செல்லன் செல்லியம்மா.
மாடு பிடி மாடு. ஒரு பத்து சேர ஒரு அண்டா.
இன்னும் முன்னாடி போங்க. ஏன் வேட்டி கட்டினவரே முன்னாடி போப்பா.
மாடு சூப்பரா ஒய்யார் குரூப் வழங்கும் ஒரு கட்டல். அழகு. மாடு வெற்றி பெற்றதுயா.
அடுத்த மாடு நத்தம்.
மாடு வெற்றி பெற்றது. அழகு. ஆஹா ஆஹா சூப்பர். புள்ளி விடாத. ஒண்ணு ரெண்டு ரெண்டு மூணு.
நண்பா வா நண்பா,
மாடு பிடி மாடு முப்பத்தி ஒண்ணு.
நண்பா வா, வேகமா வேகமா வா.
வீரர் வெற்றி பெற்றாங்க. ஏயா நல்ல பரிசு ஒண்ணு கொடுங்க. ஒரு குக்கரு. இந்த சாரணி சிலரி வழங்க ஒரு வெள்ளிக்காசு.
அடுத்த மாடு நடுவர் பூச்சிக்காரன் மாடு.
ஐயா, உங்களை கீழே யார் நிக்கிறது?
அழகு.
எங்க பனியன் போடாம.
சாரணி ஜுவல்லரி வழங்கும் ஒரு வெள்ளிக்காசு. அழகுடா அழகுடா அழகுடா. மாடு சூப்பரு, புடிகாரன் சூப்பர். விடாத விடாத விடாத. புடிச்சுக்கோ புடிச்சுக்கோ.
ஏங்க அந்த பையனை வெளியே இங்க விட சொல்லுங்க.
அழகு. ஐயா வீரர் வீரர் வெற்றி பெற்றார்.
அதான் யார் அந்த பையன்?
இந்த புடியாரருக்கு அண்ணன் விஜயன் சார்பாக ஒரு தங்க காயின் வழங்கப்படும்.
அந்த பையன் தான், அவனை வர சொல்லுங்க.
என்ன விடுப்பா.
அடுத்த மாடு உள்ள உள்ள.
சூப்பர் புடி வாப்பா.
மதுரை மாவட்டம் சின்னப்பட்டி பாபுட்டி ரவி மாடு.
இந்தப்பா இந்தப்பா தம்பி.
மதுரை மாவட்டம் சின்னப்பட்டி
சாரணி ஜுவல்லரி வழங்கும் ஒரு வெள்ளிக்காசு ஒரு அண்டா. நின்று விளையாண்டா வேற பரிசு.
அந்த பையனை வெளியேற்றுறீங்களா என்ன சொல்றீங்க?
நாலு பேருப்பா, நாலு பேர் முடிச்சு ஒரு ஆள் இருக்காரு.
ஏய், அந்த பையனை வெளியேத்துப்பா.
விஜி பிரதர்ஸ் எஸ் எஸ் குரூப் மாட்டின்
அழகு.
ஏன் ரெண்டு பேரும் வெளியே
ஐயா வீரர் வெற்றி பெற்றார், வீரர் வெற்றி பெற்றார். அண்டா கொடுத்துரு.
இதான் லாஸ்ட் பால் பா இந்த மேட்சுக்கு.
ஏ தம்பி, எதுக்குப்பா மேல ஏறி உட்கார்ந்துருக்க?
சண்டப்பட்டி தங்கம் வழங்க ஒரு நூறு ரூபாய். ஆள மாட்டுக்காரரே ஊத்திட்டு போப்பா. ஏப்பா பிடிக்காத, மாட்டை பிடிக்காத, மாட்டை பிடிக்காத, மாட்டை பிடிக்காத. ஒரு பொங்க சருவ மாட்டை பிடிக்காத.
ஏய் விடியா இல்லையா மாடு போட்டோம், விடு மாடு போட்டோம், விடு விடு.
ஏ விடுப்பா, மாட்டை உள்ளே இரு, மாட்டை உள்ளே இரு. ஏ மாட்டை தொட்டு பாருப்பா. ஏ அழகுடா. ஆஹா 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 ஆ வீரர் வெற்றி பெற்றார். எப்பா மரிய மாப்பிள்ளை கொண்ட மரியன்னாசி வழங்கும் ரூபாய் திண்டுக்கல் ஒய்எம்ஆர் குரூப்ஸ் வழங்கும் ஒரு வயர் கட்டி சுத்தினா. இந்த மாட்டுக்கு அடுத்த மாட்டுக்கு. எப்பா செந்தில் கொண்டமான் வழங்க T V table, T V table Senthil கொண்டமான் தண்ணி பாட்டில் கொண்டு வருமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அழகா. ஆஹா
செல்லு ஒண்ணு மிஸ் ஆயிருக்கு, இங்க மேடையில இருக்கவங்க வாங்கிக்கோங்க.
மாடு வெற்றி பெற்றது.
விக்கி பாஸ்கர் சங்கிலி கருப்பு மாடு.
சந்தியா அழகு. ஆஹா பிடி மாடு வீரர் வெற்றி பெற்றாரியா. வர மாட்டுக்கு ஒரு குக்கர். அழகு.
மாடு கயரோட
அழகு. மாடு வெற்றி பெற்றதுயா. ஒரு பட்டுச்சேலை பெண்கள் மகளிர் குழு சார்பாக ஒரு பட்டுச்சேலை கொடுத்து விடு.
அடுத்த மாடு திண்டுக்கல் ராஜகாபட்டி பி எம் பள்ளி. வாங்க வாங்க வாங்க.
ஒட்டக கணேசன் காலைக்கு ஒரு அண்டா.
அந்த கிரவுண்ட விட்டு போனதுக்கு அப்புறம் மாடை பிடிச்சிட்டு இருக்காங்க.
கொட்டையே கணேச மாடு மூணு தடவை வாசிக்கிறேன். வா வா. அடுத்த மாடு,
வீரர் வீரர் வெற்றி பெற்றாரியா.
அடுத்த மாடு கண்டிகை நகர் பரமன் மாடு.
வீரர் வெற்றி. இந்தப்பா இந்த டி ஷர்ட் வடிவேல் வழங்க ஒரு டி ஷர்ட் பா.
மணி நம்பர் முப்பத்தி அஞ்சு. மாட்டை அடிக்க கூடாது.
வரக்கூடிய காலைக்கு மாடு வெற்றி பெற்றது.
ஏய் மாடு வருது. அடுத்த மாடு கோயிலேப்பட்டி ஏஞ்சலின் மேரி மாடு, பிராங்க்லின் மாடுபா.
மாடு ஒரு அண்டா ஒரு பட்டுச்சேலை பெண்கள் மகளிர் ஓடிட்டு போப்பா, ஓடிட்டு போ போ. அழகா அழகா மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்காரர் கூட
ஏ உள்ள உள்ள மாவீரன் கில்பா பயிலுக கருப்பன் மாடு.
கருப்பன் மாடு. ஏ இந்த மாட்டுக்கு ஒரு குக்கர். வரக்கூடிய அடுத்து வரக்கூடிய காலைக்கு ஒரு குக்கர். வரக்கூடிய காலைக்கு ஒரு குக்கர். வேற பரிசு எதுவும் காட்டல இல்ல. அழகு. மூணு பேர் மூணு பேர் ரெண்டு பேர் மூணு பேர் ரெண்டு பேர் மூணு பேர்.
மாடு பரிசு விடுப்பா.
மாட்டுக்கு மாட்டுக்கு மாட்டுக்காரர் இருக்குதாப்பா. ஐயா மாட்டுக்காரர் இருக்கேன்,
ஏய் மாடு உள்ள இருக்குப்பா, புடிச்சுக்க மாடு நல்லா.
மாட்டுக்காரர் இருக்கா, மாட்டுக்காரர் கொடுத்துரு.
அடுத்த மாடு புகையிலைப்பட்டி மாவீரன் கில்பா பயிலுக மாட்டின் பெயர் மருது. மருது.
அடுத்து வீரர் வெற்றி பெற்றார்.
இந்த டி-ஷர்ட்ல
அப்பா இல்லையா?
அடுத்த மாடு டூ பாயிண்ட் ஓ மாடு.
இந்த இங்க இருக்குது
ஆட்டுக்குடி இல்லையா? ஆட்டுக்குடிப்பா.
ஆட்டு குட்டி வர்ற மாட்டுக்கு,
வர்ற மாட்டுக்கு தான் சொல்றேன், வர்ற மாட்டுக்கு தான்.
வரக்கூடிய மாட்டுக்கு ஒரு ஆட்டுக்குட்டி. நின்று விளையாண்டா செவன்தியார் சங்கத்தின் சார்பாக ஒரு வெள்ளிக்கால் நின்று விளையாடுங்க.
வரக்கூடிய மாடு மாட்டுக்காரங்க, மாட்டுக்காரங்க, ஏய் மாட்டுக்காரங்க தான் போறாங்க. புயலைப்பட்டி கேடி மாட்டுக்கார புடிச்சா வந்து ஆட்டுக்குட்டி தான்.
ஒரு அண்டா. மாட்டுக்காரரே ஓடுறாரு ஆட்டுக்குட்டி. மாடு வெற்றி பெற்ற மாட்டுக்காரர் கொடுத்துரு.
பிறவாடியில கொஞ்சம் மாடு நலசங்க கௌரவ தலைவர் இலங்கை அமைச்சர் செந்தில் தொண்டைமான் மாடு.
டாடா டி.
இலங்கை அமைச்சர் செந்தில் தொண்டைமான் மாடு.
ஐயா செபஸ்தியார் கோயில் சங்கத்தின் சார்பாக ஒரு வெள்ளிக்காசு பத்து கிராம் எடை உள்ள செந்தில் தொண்டைமான் மாடு.
ஏய் ஏங்க ஏங்க
மா மரியநாசி வழங்க ஐநூறு. மாடு வீரர் வெற்றி பெற்றார். வீரருக்கு ஏதாச்சும் கொடுங்கப்பா.
மாட்டின் பெயர் சேது. ஏய் புடிச்சுக்க புடிச்சுக்க.
அழகு உள்ள உள்ள வாப்பா ஐயா.
ஏய்
ஒரு வெள்ளிக்காசு சாலினி செலனி வழங்க ஒரு வெள்ளிக்காசு. அழகுடா. ஆஹா ஆஹா செவல. ஏ பரிசா ஒரு ஒரு குக்கர்ப்பா புடிச்சுக்க. ஒண்ணு. ஆஹா மாட்டு கொடுத்துரு, மாட்டு கொடுத்துரு.
அடுத்த மாடு,
தம்பி, மாடு நீ முன்னாடி போ, மாடு வரும்.
மாடு மாடு வெட்டி பெற்றது மாட்டுக்காரர் கொடுத்துரு.
அடுத்த மாடு புகையிலைப்பட்டி கருவாடு தங்க மாடு.
மணியாரப்பட்டி வடிவேல் வழங்க ஒரு டீ ஷர்ட். மாடு மாடு வெட்டி பெற்றது.
புகையிலைப்பட்டி கருவாடு தங்க மாடு.
கருவாடு தங்க மாடு சாலினி வழங்கும் ஒரு வெள்ளிக்காசு.
மாறன் குரூப், நீ எப்பயுமே மாட்டை கூட்டிட்டு போக மாட்டீங்க.
வழங்கும் ஒரு வெள்ளிக்காசு.
அந்த மாறன் குரூப்ஸ வெளியேத்துங்க. எப்பயுமே இந்த பசங்க மாட்டை கூட்டிட்டு போக மாட்டாங்க.
ஐயா வீரர் வெற்றி பெற்றார் ஐயா. வெள்ளிக்காசு வரக்கூடிய காலத்தில் ஒரு பெண்கள் வேலையில் போவாங்க பட்டு சேலை அந்த மாடு கொடுத்துருமா.
அவங்க திருப்பி திருப்பி விடுவாங்க. அந்த மாறன் குரூப்ஸ் வந்து திரும்ப திரும்ப விடுவாங்க. வெளியேத்துங்க. அவங்க திரும்ப திரும்ப உள்ள விடுவாங்க.
ஏப்பா பட்டு சேலையுமா? மாடு ஃப்ரீ மாடுப்பா.
அடுத்த மாடு
எப்பா என்னப்பா கூச்சல் போடுறீங்க? அவ்வளவு பெரிய மாடுப்பா. எப்பா மாடு சுத்து மாடா? ஒரு அண்டா மாடு சுத்துற அழகுடா. ஆஹா ஆஹா வாயா. ஆ ஒய்யார் குரூப்ஸ் வழங்க திண்டுக்கல் ஒரு கட்டல் இந்த மாட்டுக்குப்பா. ஓ மாடு வெட்டி பெற்றது.
பேர் வர்றாங்க, விடாதீங்க.
புகையிலைப்பட்டி ரஞ்சித் மாடு. முன்னாடி பாருங்க, முன்னாடி பாருங்க.
ரஞ்சித் மாடு.
புகையிலை முள்ளிப்பாடி அருள் ஜோன்ஸ் மாடு.
ஐயா இந்த உள்ள இருக்க மாட்டுக்கு ஒரு குக்கர் போடு.
அந்த கேட்டுக்கிட்ட கேட்டுக்கிட்ட நிக்கிறவங்க ஏன்
குக்கர் ஐயா,
அடுத்த மாடு
நிக்கிறீங்க?
குக்கர் குக்கர்.
புகையிலைப்பட்டி மாவீரன் கில்பா பயில கொண்டு அந்த மாடு கருப்புசாமி கோயில்.
மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது. இந்த மாட்டுக்கு ஒரு பரிசு.
அடுத்த மாடு
எத்தனை தடவைப்பா நீ மாட்டை மட்டும் உள்ள விட்டுட்டு நீ?
எப்ப அந்த ரோஸ் சட்டை போட வெளியே போ.
இப்ப நம்ம ரெவன்யூ டீம் மாடு செக் பண்ற இடத்துல இருக்கிறவங்க என்ன பாக்குறீங்க?
போயிரு. சொல்லிடு வழங்க மூணு நாலு பேர் மாட்டுக்காரர் கொடுத்துருவோம்.
விடாத, விடாத, விடாத. ஒரு நிமிஷம்.
மாட்டுக்காரர்
என்னையா நீங்க இப்ப விளையாண்டு இருக்கீங்க?
ஆ, ஆ, ஆஹா, ஆஹா, அழகு அழகு. பதிங்கிற மாட்டம் வீரர் வெற்றி பெற்றார். மாடு பிடிமாடு வீரர்
ஏய்
அழகுடா. குத்துதுப்பா குத்துடா. ஒரு ஆள் ஒரு ஆள் பிடி ஐயா, ரெண்டாள் பிடிக்க ஒரு ஆள். ஆ அழகு. ஆ மாடு வெற்றி பெற்றா.
அடுத்த மாடு. ஏய் நெருங்கி கொண்டு வாப்பா.
அழகு. ஆஹா ஆ பிடி விடாத, தோரணத்துக்கு அங்கிட்டு போயிரு.
ஏய் மாடை கொஞ்சம் நெருங்கி ஓட்டிட்டு வாங்க.
ஆ ஆ ஐயா மாடு பிடிமாடு வீரர் வெற்றி பெற்றார். பணி நம்பர் ஐம்பதா?
அடுத்த மாடு
ஐம்பது. மாட்டை ஓட்டிட்டு போப்பா. ஒரு வடிவேல் சார்பாக ஒரு டீ செட்டு.
மாத்தக்குளம் மைக்கேல் பாளையம் விளையாட்டு மாடு.
இழுத்துக்கிட்டு போ, இழுத்துக்கிட்டு போ.
மைக்கேல் பாளையம் விளையாட்டு மாடா. தமிழ்நாடு பேரவை அலை
கனிகா பால் பண்ணை மகளிர் குழு சார்பாக ஒரு பட்டி சேலை.
மாடை நெருங்கி கொண்டு வாங்க.
கனிகா பால் பண்ணை வழங்கும் ஒரு வெள்ளிக்காய். அழகு அழகு பிடிச்சுக்க விட்டாரு.
அடுத்த மாடு நரசிங்கம்.
வீரர் வீரர் வெற்றி பெற்றார்.
பின்னாடி இருக்க மாட்டை நெருங்கி பிடிச்சிட்டு வா.
அழகு மாடு வெற்றி பெற்றதியா? மாடு வெற்றி பெற்றார்.
சோமனாபுரம் ஆனந்த் மாடு. சோமனாபுரம் ஆனந்த் மாடு. ஐயோ கட்டையே உடச்சிரும் போல. அடுத்த மாடு.
ஐயா மைக் செட்டு உரிமையாளருக்கு வர்ற மாட்டுக்கு ஒரு குக்கர்.
நெருங்கி கொண்டு வாங்க. என்னது?
தம்பி உங்க மாடு முன்னாடி போகும், முன்னாடி போங்க.
அழகு. வீரர் வெற்றி பெற்றார்.
மாட்டேன்.
ஒரு பொங்கல் சருவம் பெண்கள் மகளிர் குழு வழங்கும் ஒரு பட்டி சேலை ஐநூறு ரூபாய் மதிப்பு.
கொஞ்சம் நெருங்கி கொண்டு வாயா. அங்கேயே நிப்பாட்டி அங்கேயே அவுத்துருவியா? மாட்டை நெருங்கி கொண்டு வந்தா என்ன உங்களுக்கு?
மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது மாட்டுக்காரர் கொடுத்துரு. மாடு வெற்றி பெற்றதுப்பா மாட்டுக்காரர்.
மாடு சந்தப்பேட்டை சுல்லான் ரமேஷ் நினைவாக மணி மாடு.
ஒரு பொங்கல் சருவா கனிகா பால் பண்ணை வழங்கும் ஒரு வெள்ளிக்காசு. அழகு. ஆஹா ஆஹா மாடு வெற்றி பெற்றதுயா? மாடு வெற்றி வந்து மாட்டுக்காரர் பண்ணியலாக்க ஆபரேட்டர்ல போயிருவாங்க.
அடுத்த மாடு. அடுத்த மாடு
யாருக்கா போட்டோ எடுக்கிறது?
ராஜா குரூப் மாடு. ராஜா குரூப் மாடு.
எப்பா ஒரு பொங்கல் சருவா ஒரு வெள்ளி காசு. எப்பா சொல்லுங்க
ஏங்க
சின்ன கருப்புசாமி கோயில் மாடு.
மாட்டுக்கு. அழகு அழகு. மாடு பிடி மாடு வீரர் வெற்றி வரக்கூடிய மாட்டுக்கு அழகு. ஆஹா ஆஹா மாடு வெற்றி பெற்றதுயா? மாட்டுக்காரர் கொடுத்துரு. கொண்டா கொண்டா கொடு. வர்ற மாட்டுக்கு சந்தப்பட்டி தங்க சார்பாக நூறு ரூபாய் மாட்டுக்காரர் கொடுத்துரு.
அடுத்த மாடு தவசி வரை பட்டுப்பூச்சி சந்தியா மாடு.
வர போன மாட்டு கீழே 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 கீழே
கூத்தையார் கூத்தை கூத்தை பார் கூத்தை பார் மகிழன் சேதுரா மாடு.
காசை வாங்கி
அடுத்த மாடு திண்டுக்கல் சவரியார் பாளையம்.
போட்டு அடுத்த மாடு போடு. அழகு. ஆஹா ஐயா வீரர் மாடு பிடிமாடு.
அடுத்த மாடு கிராமம் சந்தப்பட்டி வெள்ளைய நினைவாக காளி மாடு.
அழகு. வீரர் வீரர் வெற்றி பெற்றார். ஒரு அண்டா கொடுத்துரு
தாமஸ் தாமஸ்.
சாணார்பட்டி அக்னி கருப்பன் செல்லாடிப்பட்டி பானுமதி மாடு.
வர்ற மாட்டுக்கு.
வீர தமிழச்சி மாடு.
ஆ மாடு ஐயா, மாடு பிடி மாடு வீரர் கொடுத்துரு, வீரர் கொடுத்துரு.
ஏப்பா நீ பரிசு வாங்கிட்டா மாட்டை பிடிப்பாப்பா.
புகையிலைப்பட்டி அடுத்த மாடு புகையிலைப்பட்டி ஃபங்க்ஷன் தியோ ஹாரிஸ் மாடு.
வீரர் வெற்றி பெற்றார். இந்த சேலை ஒரு இது அண்டா.
தியோ ஹாரிஸ் மாடு.
மூணு நாலு பேர்ப்பா, மூணு நாலு பேர்ப்பா மாட்டுக்காரர் கொடுத்துருப்பாரு. ஒரு பொங்கல்
மஞ்சள் கலர் சட்டை எதுக்குப்பா அங்க நிக்கிற?
மாடு அங்கிட்டு போய் நின்று மாடு வெற்றி பெற்றிருக்கியா அண்டா கொடுத்து விட்டுரு. சேர் வரக்கூடிய மாட்டுக்கு ஒரு சேர் வேணும் ஒண்ணு.
ஏன் இவ்வளவு பேர் வர்றீங்க?
ஐயா
தம்பி ஏன் அவன் யாரு அந்த வேஷ்டி கட்டின பையன்?
சுடலை முனியாண்டி கோயில் மாடு. மதுரை மாவட்டம் ஊமச்சிகுளம் சுடலை முனியாண்டி கோயில் மாடு.
சீலிங் பேன்
எதுக்கு நிக்கிற? எதுக்கு நிக்கிற நீ?
ஐயா,
அதுக்கு ரெண்டே பேர் தான், ரெண்டே மாடு.
கிளம்பு.
ஒரு சீலிங் பேன் வரக்கூடிய
ஏய் தம்பி, நீ
வரக்கூடிய மாடு
மாட்டுக்கு
போறியா என்ன சொல்ற?
இன்னொரு மாடு தான்.
நீ போறியா என்ன சொல்ற?
அருள் கொத்தனாரு வரக்கூடிய மாட்டுக்கு அருள் கொத்தனார் வாங்க ஒரு சீலிங் பேன்.
போ.
அழகுடா அழகுடா. ஏ மாடு வெற்றி பெற்றதியா மாட்டுக்காரர்.
ஏப்பா லாஸ்ட் மாடு இந்த மேட்சுக்கு லாஸ்ட் மாடு.
பனியன் நம்பர் நாற்பத்தி ஒன்பது.
திண்டுக்கல் மாவட்டம் ஒயமார்பட்டி வக்கீல் வரதன் சார்பாக வந்த மாதா கோயில் கருவாடு மாடு.
இனிமே திரும்பி உள்ள வந்தா வச்சுக்கோ.
மாடு வெற்றி பெற்றது.
லாஸ்ட் மாடு அவ்வளவுதான்.
லாஸ்ட்
அடைச்சிருங்க, திறக்காதீங்க, அடைச்சிருங்க.
ஏய் கயிறெல்லாம் இப்படி போடக்கூடாதுப்பா. கயிறை
அஞ்சே மாடு.
வரக்கூடிய மாட்டுக்கு ஒரு அண்டா.
கையில எடுங்க. ஏய் தம்பி, சிகப்பு கலர் டி ஷர்ட், உன் கயிறு எடு.
கைத்தை எடுத்துட்டு போ.
கயிறை கையில எடுப்பா.
நீ எடுத்துக்கிட்டு தோட்டத்துக்கு அங்கிட்டு போப்பா. ஏமா சேஞ்ச் பண்ண?
அடுத்த மாடு,
ஏ வெள்ளை சட்டை கிரவுண்ட் விட்டு வெளியே போக மாட்டியா?
வீரர் வீரர் வெற்றி பெற்றாரியா. வரக்கூடிய காலைக்கு ஒரு அண்டா.
அடுத்த அடுத்த சுற்றுக்கான வீரர்களை அங்க ரெடியா வச்சுக்கோங்க.
அழகு. ஆஹா ஆஹா ஆ வீரர் வெற்றி பெற்றார். சோதித்து சீக்கிரமாக அனுப்புமாறு உங்களை அன்போடு கேட்கும். மாடு பிடி மாடு.
அடுத்த மாடு புகையிலைப்பட்டி.
தொட்டு பார், தொட்டு பார். அழகுடா. ஆஹா சூப்பர். மாடு வெற்றி பெற்றது.
அடுத்த மாடு,
ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் மதிப்புள்ள வெள்ளிக்காயல் சபஸ்யா சங்கத்தின் சார்பாக. அழகுடா. ஆஹா மாடு வெற்றி பெற்றது. கொடுத்துறியா? மாட்டுக்காரர் கொடுத்துரு. அழகு.
அடுத்த மாடு ஒன்னூறு சாலமோன்.
மாடு ரிட்டர்ன் வராது. மாடு கூடிய செபஸ்தியார் கோயில் மாடு ஒரு அண்டா. வரக்கூடிய மாட்டுக்கு ஒரு அண்டா.
இந்த மா இது
வர
மூணு வச்சிரு. அவ்வளவு முடிஞ்சு.
ஐயா.